ஹரிச்சந்திர பாரதியின் பெண்ணுரிமை பற்றிய மேடை பேச்சுகளால் மிகவும் கவரப்பட்ட நான் அவரது தீவிர ரசிகனாகிவிட்டேன். அவரது மேடை பேச்சுகளை ஒருபோதும் நான் தவறவிட்டதில்லை. இதை தெரிந்து என்னுடன் நட்பு பாராட்டிய அவர் ஒரு நாள் என்னை வீட்டுக்கு அழைத்தார். வீட்டுக்கு சென்றோம். வீடு பூட்டி இருந்தது. சார், வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே மெலிதாக புன்னகைத்தவாறே கதவை திறந்தார். வந்துட்டீங்களா என்று கேட்டுக்கொண்டே ஒரு பெண் ஓடோடி வந்தாள். என்னை பார்த்ததும் சட்டென்று நின்று விட்டாள். ஐயா, இவங்க என்று நான் கேட்டு முடிப்பதற்குள் அவர் சொன்னார், இவள் என் மனைவி, என்னை விட மெத்த படித்தவள். பெரிய வேலையில் இருந்தால் வேலையை ராஜினாமா செய்ய சொல்லி 3 நேரம் ஹவுஸ் ஒய்ஃப் ஆக்கிவிட்டேன். உள்ளே விட்டு ஏன் பூட்டியுள்ளீர்கள் என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. என்னைப் போலவே பெண் சுதந்திரம், பெண் கல்வி, பெண் உரிமை என ஏகமாக பேச ஆரம்பித்து விட்டாள். அது நமக்கு ஆபத்தல்லவா, அதனால் தான் என்றார். என் தலையில் யாரோ சம்மட்டியால் அடித்தது போல் இருந்தது. வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தடை கவிழ்ந்தார் என்று இவர் மேடைகளில் உரக்கப் பாடியது ஞாபகத்திற்கு வந்து சென்றது. என் முகத்தை கவனித்த அவர் அதற்கும் பதிலளித்தார், தொழில் வேறு குடும்பம் வேறல்லவா என்று. அவர் நடத்தையில் அரிச்சந்திரனும் இல்லை, பாரதியும் இல்லை.